This channel do not promote gambling, betting and any illegal activities. This video is only for entertainment. This video is only for Kerala state, not for other state people.
Hi friends, welcome to my channel. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா பதினொன்று அஞ்சு இருபத்தி நாலு Karunya அறநூற்றி ஐம்பத்தி மூணாவது ட்ராவோட கெஸ்ஸிங் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து லாஸ்ட்டாக பத்து அஞ்சு இருபத்தி நாலு ஸோ வீடியோ வந்து போட்டிருந்தோம். ஸோ இரநூத்தி எண்பத்தி ஆறு. ஸோ சூப்பரான வின்னிங்ஸ் வந்து வந்திருக்கு நமக்கு. ஸோ அது எந்த மாதிரி வின்னிங்ஸ் வந்திருக்கு அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறமே நம்ம பதினொன்று அஞ்சு இருபத்தி நாலு Karunya அறநூற்றி ஐம்பத்தி மூணாவது ட்ராவோட கெஸ்ஸிங் வந்து பார்ப்போம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்மளுக்கு வந்து ஒரு சூப்பரான ஒரு ஆப் வந்து நமக்கு வந்திருக்கு. ஸோ அந்த ஆப்பில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கேரளா டிஆர் ரெண்டுமே நம்ம வந்து புக்கிங் போட்டுக்கலாம். நம்மளே வந்து டேரெக்டாக டிக்கெட் போட்டுக்கலாம். So three digit, two digit, single digit எல்லாமே போட்டுக்கலாம். ஸோ நம்ம வந்து ஏஜென்ட்டை போடுறத விட இதில் நமக்கு வந்து அதிகமாகவே அமௌண்ட்டும் கிடைக்கிது. கமிஷன் அமௌண்ட்டும் கமிஷன் அமௌண்ட்டும் எதுவுமே கிடையாது. நீங்கள் விட்ராவல் பண்ணும்போது மட்டும்தான் உங்களுக்கு வந்து த்ரீ டிஜிட்டை வந்து வின்னிங் அமௌண்ட் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பதினஞ்சாயிரரூபா. ஸோ பதினஞ்சாயிரம் ரூபாயில உங்களுக்கு நீங்கள் விட்ராவல் பண்ணும்போது உங்களுக்கு வந்து தௌசண்ட் ருபீஸ்க்கே உங்களுக்கு வந்து, அதாவது ஆயிரம் ரூபாய்க்கே முப்பது ரூபா தான் விட்ராவலுக்கு பிடிப்பாங்க. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா நீங்கள் பதினஞ்சாயிரம் பண்ணும்போது உங்களுக்கு கமிஷன் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு thousand five hundred five hundred கூட போகாது. உங்களுக்கு பதினாலு ஐநூறுக்கு மேலே கையில் வரும். ஸோ சூப்பரான ஒரு ஆப் தான். நான் பர்சனலாக யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன் ஆப்பு. நீங்கள் நீங்கள் வந்து ரீசார்ஜ் பண்ணுறது டேரெக்டாக கூகுள் பே, ஃபோன்பேலேயே ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். விட்ராவல் பண்ணுறது உங்கள் பேங்க் அக்கௌண்ட் டேரெக்டாக விட்ராவல் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ ஆப் ஃபஸ்ட்டு போய் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த டேரெக்டாக அந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணிங்கனாலே போதும், டேரெக்டாக அந்த ஆப் வந்து டவுன்லோட் ஆயிரும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் வந்து எப்போதும் போல் நீங்கள் புக்கிங் வந்து போட்டுக்கலாம். ஸோ ஓகே,
இப்போ நம்ம பார்க்குற ஆப் பார்த்தீங்கன்னா வந்து ஆப் நேம் வந்து Singam lottery. ஸோ சூப்பரான ஒரு த்ரீ டிஜிட்டு, ஃபோர் டிஜிட்டு எல்லாமே விளையாடுற மாதிரி ஒரு ஆப் தான் இது. ஸோ நம்ம வந்து லாட்ரி கேம்ஸ்லேருந்து எல்லா கேமுமே இதில் வந்து ப்ளே பண்ணலாம். ஸோ நம்ம யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா டியர் லாட்ரி, கேரளா லாட்ரி வந்து ஸோ நம்ம இதிலே வந்து புக் பண்ணிக்கலாம். ஸோ எப்படின்னு பார்த்தீங்கன்னா த்ரீ டிஜிட்டு, டூ டிஜிட்டு, அப்புறம் சிங்கிள் டிஜிட்டு. ஸோ ரேட்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மியாக இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா டூ டிஜிட், த்ரீ டிஜிட்லாம் உங்களுக்கு வந்து பதினஞ்சு, த்ரீ டிஜிட்லாம் வந்து பதினஞ்சாயிரம் தராங்க. ஸோ ஒரு சூப்பரான ஒரு ஆப் தான் இப்போ நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நிறையா இது இல்லாமல் நிறைய கேம்ஸ் இருக்குது, கேரளாவும் இருக்குது. ஸோ டைம் வந்து க்ளோஸ் ஆனதுனால நம்ம பார்க்க முடியல. ஸோ அதையும் வந்து உங்களுக்கு காட்டுறேன் ஒரு நாள். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஃபோர் டிஜிட்ஸும் இருக்குது. ஸோ இது வந்து ஃபுல் டிஜிட் லாட்ரி. ஸோ நம்ம எப்போதும் போல் டிக்கெட் வந்து இதில் ஆன்லைன்லேயே வாங்கிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் இந்த கேம் மட்டும் இல்லாமல் இதில் பார்த்தீங்கன்னா டைஸ் கேமு, அப்புறம் கலர்ஸ்னு அந்த கேமு, த்ரீ டிஜிட் ஃபுல்லாக எல்லாமே, பூட்டான் எல்லாமே இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா லைவ் கேம்ஸ் கூட இருக்குது இதில். கேஃபோ கேஷினோ இந்த மாதிரி லைவ் கேம்ஸ்லாம் கூட இதில் இருக்குது. நீங்கள் எல்லாத்தையும் போய் பார்க்கலாம், போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். நான் லிங்க் வந்து நம்மளுக்கு டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ வீடியோ கீழே நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா லிங்க் இருக்கும். ஸோ இப்படி தான் நீங்கள் வந்து இதில் ரீசார்ஜ் பண்ணணும். ஸோ ரீசார்ஜ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா நீங்கள் மினிமம் இரநூறுபாயிலேருந்து நீங்கள் எவ்வளோ வேணாலும் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். ஐம்பதாயிரரூபா, அறுபதாயிரம் எவ்வளோ வேணாலும் பண்ணிக்கலாம். ஸோ ரீசார்ஜ். ஸோ நான் இந்த ஆப் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ யூஸ் பண்ணிவிட்டு தான் நான் உங்களுக்கு வந்து இந்த ஆப்போட இது வந்து சொல்கிறேன். ஸோ ஆப் வந்து பார்த்தோம் நான் கேரண்டி. ஸோ உங்களுக்கு எல்லா சப்போர்ட்டுமே வந்து கஸ்டமர் சப்போர்ட் வந்து கொடுப்பாங்க இந்த ஆப்லேருந்து. ஸோ இதில் நிறையா ஃபியூச்சர்ஸ் வந்து இருக்குது. ஸோ நான் எல்லாத்தையும் வந்து இப்போ நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நான் சொல்கிறேன் தனியாக. ஸோ நீங்கள் வந்து ரீசார்ஜ் வந்து இப்படி தான் நீங்கள் பண்ணுவீங்க. பேடிஎம், ஃபோன்பே, ஜிபே எல்லாத்துலேயும் ஜிபே பண்ணிக்கலாம். ஸோ விட்ராவல் பண்ணுறது நீங்கள் இந்த மாதிரி விட்ராவல் பண்ணிக்கலாம். விட்ராவல் வந்து எப்படி நான் பேங்க் அக்கௌண்ட் ஆட் பண்ணுறது என்னங்கிற டீட்டெயிலும் சொல்கிறேன். ஸோ இது வந்து நான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்த வேலெட்டு. ஸோ நம்மளோட வின்னிங்ஸ் அமௌண்ட்லாம் பார்த்தீங்கன்னா அதில் இருக்கும். நிறைய வின்னிங்ஸ்லாம் இருக்குது. நான் வந்து போக போக நான் உங்களுக்கு எல்லா வீடியோலையும் சொல்கிறேன். ஸோ இந்த ஆப் வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஸோ இப்போ வந்து நம்ம பத்து அஞ்சு இருபத்தி நாலு, ஸோ இரநூத்தி எண்பத்தி ஆறு இந்த மாதிரி ரிசல்ட் வந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இரநூத்தி எண்பத்தி ஆறு. ஸோ நம்மளுக்கு வந்து போர்டு நம்பர்ஸில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆறு. ஸோ ரெண்டு ஆறும் ஒரு ஏசி. ஸோ ஏசி வந்து நமக்கு சூப்பராக போர்டு நம்பர்ஸில் வந்து ஒரு நல்ல வின்னிங் வந்து வந்திருக்கு. ஸோ எதிர்பார்த்த மாதிரி நேற்று நான் வீடியோவிலே சொல்லியிருந்தேன். ஸோ நம்மளுக்கு வந்து இந்த பத்து அஞ்சு இருபத்தி நாலு நிர்மல் முந்நூற்றி எழுபத்தொம்போதில் ஒரு சூப்பரான வின்னிங் வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னு. ஸோ அதே மாதிரி வந்திருக்கு. ஸோ பார்ப்போம் என்ன மாதிரி வந்திருக்கு அப்படிங்கிறத. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ்லேருந்து ஆறு ஆறு பார்த்தோன்னா சி போர்டு. ஸோ சி போர்டில் வந்திருக்கு. நெக்ஸ்ட் வந்து ஆல் போர்டு வந்து ஏழு ரெண்டு கொடுத்துருந்தோம். ஸோ வந்து ரெண்டு பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் வந்திருக்கு. ஸோ நம்மளுக்கு இதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏசி வந்து ஒரு சூப்பரான ஒரு நல்ல வின்னிங் வந்து வந்துருந்துருக்கு. ஸோ நம்ம சொன்ன மாதிரியே. ஸோ அதனால நம்ம எப்போதுமே சொல்கிறோம் இந்த இந்த ஆறு நம்பரெல்லாம் இம்பார்ட்டன் நோட் பண்ணி பார்க்க சொல்லி. ஏன்னா நம்ம இதுலேருந்து தான் டெய்லியும் வின்னிங் வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ நெக்ஸ்ட் டூ டிஜிட்ஸ் பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் இதை ஸ்வாப் பண்ணி போட்டிருந்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு டூ எயிட் அப்படின்னு போட்டிருந்தீங்க அப்படின்னா ஸோ ஏபி வந்து ஒரு சூப்பரான வின்னிங். ஸோ நேற்று ஃபுல்லாகவே நம்ம எல்லாத்துலேயுமே இந்த ரெண்டை வந்து ஃபுல்லாக ஃபோக்கஸ் பண்ணி தான் கொடுத்துருந்தோம். ஸோ ரெண்டு வந்து ஒரு ஸ்ட்ராங்கான நம்பராக இருந்துச்சு நேற்று. ஸோ அதே மாதிரி த்ரீ டிஜிட்டில் பார்த்தோம் அப்படின்னா த்ரீ டிஜிட்டு. ஸோ ஏபிசி செம்ம சூப்பரான ஒரு நல்ல வின்னிங் வந்து வந்திருக்கு. ஸோ இது வந்து நீங்கள் பாக்ஸ் போட்டிருந்தீங்க அப்படின்னு சொன்னால் two eight six three digit winning வந்து வந்திருக்கு. அதனால தான் நான் எப்போதுமே வந்து பாக்ஸ் போட சொல்லுவேன் எல்லாத்தையும் த்ரீ டிஜிட்டு. ஸோ உங்கள் கெஸிங்கில் மேட்ச் ஆகாத. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே டூ டூ எயிட்டு இங்கே ஃபுல்லாக நம்ம வந்து எல்லாத்துலேயுமே இதை வந்து ஃபோக்கஸ் பண்ணி தான் கொடுத்துருந்தோம். டூ சிக்ஸ் அந்த மாதிரி வந்திருக்கு. ஸோ நம்ம வந்து எதிர்பார்த்த மாதிரி ஒரு நல்ல த்ரீ டிஜிட் வின்னிங் இந்த மந்தில் வந்து ஃபஸ்ட்டு த்ரீ டிஜிட் வின்னிங் கொடுத்துருக்கோம். ஸோ லாஸ்ட் மந்தில் வந்து ஒரு நாலஞ்சு டைம் வந்து கொடுத்துருந்தோம் த்ரீ டிஜிட் வின்னிங். ஸோ இந்த டைம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு நல்ல த்ரீ டிஜிட் வின்னிங் கொடுத்துருக்கோம். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போது Karunya அறுநூற்றி ஐம்பத்தி மூணுக்கு வந்து இந்த மாதிரி வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து போர்டு நம்பர்ஸில் ஏ போர்டு பார்த்தோம் அப்படின்னா எட்டு மூணு ஒன்று. ஸோ நெக்ஸ்ட் பி போர்டு பார்த்தோன்னா ஒன்று ரெண்டு ஆறு. ஸோ நெக்ஸ்ட் சி போர்டு பார்த்தோம் அப்படின்னா நாலு ஒன்பது ரெண்டு. ஸோ என்னோட கெஸ்ஸிங்கில் இருக்க போர்டு நம்பர்ஸை போர்டு நம்பர்ஸில் கொடுத்துருக்கேன். ஸோ உங்களோட கெஸ்ஸிங்ஸில் இந்த நம்பர்ஸ்லாம் எந்த போர்டில் மேட்ச் ஆகுதோ நீங்கள் அந்த போர்டில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அப்போ இல்லாட்டி நான் கொடுத்துருக்க போர்ட்லேயே ட்ரை பண்ணலாம். ஸோ உங்கள் கெஸ்ஸிங்கில் எப்படி மேட்ச் ஆகுதோ அந்த மாதிரி இந்த போர்டு நம்பர்ஸை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் நம்ம சேனலை வந்து புதுசாக பார்க்குறவங்க வின்னிங் ட்ரிக் மேட்ச் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக பார்க்குறவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நம்ம டெய்லி வந்து கெஸ்ஸிங் வீடியோஸ் போட்டுட்ருக்கோம், டெய்லியும் சூப்பரான வின்னிங்ஸ் கொடுத்துட்ருக்கோம். ஸோ கண்டிப்பாக நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நமக்கு ஒரு மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருக்கும் நீங்கள் கொடுக்குற ஒரு சப்ஸ்கிரைபும் லைக்கும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ புதுசாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்த எல்லாத்துக்குமே நன்றி. ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், நிறைய பேர் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நம்மளும் ஒரு சூப்பரான வின்னிங்ஸ் வந்து டெய்லி கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணலாம். ஸோ டெய்லி கொடுப்போம். ஸோ வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் வந்து பார்த்துடலாம். வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா நாலு ஒன்பது ரெண்டு ஒன்று. ஸோ நாலு ஒன்பது ரெண்டு ஒன்று. ஸோ நெக்ஸ்ட் ஆல் போர்டு வந்து பார்ப்போம். ஆல் போர்டு பார்த்தோம்னா மூணு எட்டு. ஸோ என்னோட கெஸ்ஸிங்கில் இருக்க வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸும் ஆல் போர்டு நம்பர்ஸும் கொடுத்துருக்கேன். ஸோ உங்களுக்கு வந்து டெய்லி வந்து வின்னிங்ஸ் வந்து நம்ம கொடுத்துட்ருக்காது இந்த ஆறு நம்பர் தான் கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் பழைய வீடியோஸ்லாம் பார்த்தீங்கனாலே தெரியும், ப்ரீவியஸ் வீடியோஸில் பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயுமே உங்களுக்கு வந்து இதுலேருந்து வின்னிங் இருக்கும். ஸோ மோஸ்ட்டாக நீங்கள் த்ரீ டிஜிட்ஸ் டூ டிஜிட்ஸ் இதுலேருந்தே பார்த்தீங்கன்னா நிறைய வின்னிங்ஸ் இருக்கும். ஸோ லாஸ்ட் இயர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் எயிட் த்ரீ ஏபிசிலாம் வந்து இதுலேருந்தே பாஸ் ஆயிருக்கு டோட்டலாக வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ்லேருந்து. ஸோ இங்கே ஆல் போர்டு. ஸோ நீங்கள் எந்த வீடியோஸ் பார்த்தாலுமே அதில் வந்து உங்களுக்கு வின்னிங்ஸ் இருக்கும் இந்த டூ டிஜிட்ஸில். ஸோ அதனால் எப்போயுமே நோட் பண்ணி பார்த்துட்டு உங்கள் கெஸ்ஸிங்கில் மேட்ச் ஆகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வின்னிங் வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நீங்கள் இதுலேருந்தே நீங்கள் டூ டிஜிட்டோ த்ரீ டிஜிட்டோ ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி மூணு தொண்ணூற்றி எட்டு நாற்பத்தி ஒன்று இருபத்தி நாலு ஸோ தொண்ணூற்றி ஒன்று இந்த மாதிரி நீங்கள் டூ டிஜிட் ட்ரை பண்ணலாம். த்ரீ டிஜிட் ட்ரை பண்ணுறவங்க முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு நூற்றி நாற்பத்தெட்டு இரநூத்தி தொண்ணூற்றி நாலு ஸோ எட்நூற்றி முப்பத்தி ரெண்டு இந்த மாதிரி நீங்கள் த்ரீ டிஜிட் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ உங்கள் கெஸ்ஸிங் அப்படி மேட்ச் ஆகுது அந்த மாதிரி இந்த வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸையும் ஆல் போர்டு வச்சு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டூ டிஜிட்ஸ் வந்து பார்ப்போம். A B B C A C. So two digits பார்த்தோம் அப்படின்னா நாற்பத்தி ஒன்பது தொண்ணூற்றி ரெண்டு பதினெட்டு எண்பத்தி நாலு பதினாலு முப்பத்தி ரெண்டு இருபத்தி ஒன்று எழுபத்தி ஒன்று. ஸோ டூ டிஜிட்ஸ் என்னோட கெஸ்ஸிங்கில் மேட்ச் ஆக டூ டிஜிட்ஸ் நம்பர் நான் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் இந்த டூ டிஜிட் வந்து ட்ரை பண்ணாலும் இப்படியே ட்ரை பண்ணால் ட்ரை பண்ணலாம், இல்லாட்டி ஸ்வாப் பண்ணி ட்ரை பண்ணலாம். உங்களுக்கு கெஸ்ஸிங்கில் அடி மேட்ச் ஆகும் அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஸோ ஸ்வாப் பண்ணுறதுலாம் ஒன்றும் கிடையாது. இப்போ தொண்ணூற்றி ரெண்டு அப்படின்னா இருபத்தி ஒம்பது, பதினெட்டுனா எண்பத்தி ஒன்று, ஸோ முப்பத்தி ரெண்டுனா இருபத்தி மூணு அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கெஸ்ஸிங்கில் மேட்ச் ஆகிறது எப்படி ட்ரை பண்ண வருதோ அது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து நம்ம வந்து த்ரீ டிஜிட்ஸ் வந்து பார்ப்போம். ஸோ த்ரீ டிஜிட்ஸ் பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டு ஒன்று நாலு முந்நூற்றி இருபத்தி ஒன்பது நூற்றி அறுபத்தி ரெண்டு நானூற்றி எண்பத்தி ஒன்று, இரநூத்தி பதினாலு, எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு, தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று. ஸோ என்னோட கெஸ்ஸிங் இருக்க த்ரீ டிஜிட்ஸ் நம்பர் நான் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த த்ரீ டிஜிட் வந்து ட்ரை பண்ணுறவங்க எப்போதுமே பாக்ஸ் ட்ரை பண்ணுங்கள். ஸோ நம்ம எப்போதுமே எல்லா வீடியோ சொல்கிறது தான். ஸோ எல்லாத்தையுமே ட்ரை ட்ரை பண்ண தேவையில்லை. உங்களுக்கு கெஸ்ஸிங்கில் எது மேட்ச் ஆகுதோ அதை மட்டும் பாக்ஸ் ட்ரை பண்ணால் போதும். ஸோ நீங்கள் பாக்ஸ் ட்ரை பண்ணும்போது உங்களுக்கு போர்டு சேஞ்ச் ஆகி வந்தால் கூட ஒரு த்ரீ டிஜிட் வின்னிங் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ லாஸ்ட் வீடியோ, ஸோ பத்தாம் தேதி உள்ள வீடியோவில் பார்த்தீங்கன்னா கூட நீங்கள் இதை பாக்ஸ் போட்டிருந்தீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து ஏபிசி வின்னிங் வந்து வந்துருந்துருக்கும். ஸோ அதனால தான் பாக்ஸ் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக நான் சொல்கிறேன் எப்போதுமே. ஸோ நோட் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் இந்த ஆல் போர்டு வின்னிங் சிக்ஸ் நோட் பண்ணி பாருங்கள். கெஸ்ஸிங்கில் மேட்ச் ஆகிறத ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த Karunya, ஸோ போர்டு நம்பர்ஸ் என்னோட கெஸ்ஸிங்கில் இருக்க போர்டில் கொடுத்துருக்கேன். ஸோ உங்களுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் ஆல் the best. Next வந்து ஒரு சூப்பரான வின்னிங்கோட நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து எல்லாரும் பார்ப்போம். எல்லாருக்கும் வெற்றி, ஆல் the best.